வணக்கம். உலகில் தங்களுடையதான கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ள நாடுகள் மிகவும் குறைவேயாகும். அதாவது ஒரு சில நாடுகளிடம் மட்டுமே சொந்தமான கண்டம் தாவு ஏவுகணைகள் உள்ளன. அந்த நாடுகளை உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் என்று நாம் கூறலாம். அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, சீனா, வடகொரியா, பிரான்ஸ் ஆகிய ஆறு நாடுகளிடம் மட்டுமே கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. இதில் யுனைடெட் கிங்டம் வைத்திருக்கும் கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையை நிலத்திலிருந்து ஏவ முடியாது. மாறாக அது நீர்மூழ்கி கப்பலில் இருந்து மட்டுமே ஏவ முடிந்த ஒரு ஏவுகணையாகும். அதுவும் பிரிட்டனின் சொந்த தயாரிப்பு ஏவுகணை அல்ல, மாறாக அமெரிக்க தயாரிப்பான எஸ் எல் பி எம் ஆகும் அந்த ஏவுகணை. பிரான்சிடமும் அத்தகைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. அவையும் நிலத்திலிருந்து ஏவ முடிந்தவை அல்ல, நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவக்கூடிய எஸ் எல் பி எம் வகையைச் சேர்ந்தவைதான். கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை என்றால் என்ன? ஐந்தாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகளை I C B M அல்லது கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்று அழைக்கிறோம். நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை பொதுவாக எஸ் எல் பி எம் என்றும் குறிப்பிடுகிறோம். அவற்றின் தூரம் ஐந்தாயிரம் முதல் ஐந்தாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் இருந்தால் அவற்றை கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் பிரிவில் சேர்க்கப்படுகிறது. உலகில் ஒரு சில நாடுகளுக்கு மட்டுமே இவை இரண்டும் உள்ளன. அமெரிக்காவிடம் நிலத்திலிருந்தும் நீர்மூழ்கி கப்பலிலிருந்தும் ஏவ முடிந்த கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. அதே திறன் சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியாவிடமும் உள்ளது. மற்ற நாடுகளுக்கு அந்த திறன் இல்லை. வடகொரியாவிடம் நிலத்திலிருந்து ஏவக்கூடிய கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. அதேபோல் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனிடம் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து மட்டும் ஏவக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. பிரிட்டனிடம் அமெரிக்கா கொடுத்த ட்ரைடன் டூ என்ற கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை தான் உள்ளது. எனவே இந்த பட்டியலில் பிரிட்டனை சேர்க்க வேண்டியதில்லை. அது முழுமையாக அமெரிக்காவை நம்பியுள்ள நாடுதான் கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை விஷயத்தில். பிரிட்டனை தவிர்த்து ஆறு நாடுகள் மட்டுமே தங்களுக்கென்று கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்கியுள்ளன. அதில் இந்தியாவும் ஒன்றாகும். இந்தியாவிடம் நிலத்திலிருந்து ஏவக்கூடியவையும் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடியவையும் உள்ளன. இந்தியாவின் பெருமைக்குரிய அக்னி தொடர் ஏவுகணைகள் நிலத்திலிருந்து ஏவக்கூடிய கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளாகும். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் டாக்டர் கலாமின் பெயரை குறிப்பிடும் வகையிலான கேவரிசை ஏவுகணைகள் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவ முடிந்த கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளாகும். இதற்கு முன்பு கே ஃபோர், கே பிப்டீன் ஏவுகணைகளை பற்றியெல்லாம் பேசியுள்ளோம். ஆனால் சமீபத்தில் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பில் பணியாற்றியுள்ள ஒரு விஞ்ஞானி K six என்ற எஸ் எல் பி எம்ஐ D R D O உருவாக்கி வருகிறது என்ற ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். இது உண்மையில் உலக நாடுகளை பொறுத்தவரை மிகவும் அதிர்ச்சிக்குரிய தகவல்தான். நாம் பொதுவாக கே ஃபைவ் வரை பேசியுள்ளோம். ஆனால் K six இருக்கலாம் என்று மட்டுமே நினைத்திருந்தோம். அதை இப்போது ஒரு முன்னாள் விஞ்ஞானியே வெளிப்படுத்தியுள்ளார். அது எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஒரு கண்டம்தாவு நீர்மூழ்கி ஏவுகணையாக இருக்கும்.
மேக் செவன் பாயிண்ட் ஃபைவ் வேகத்தில் பயணிக்கக்கூடியதாக அந்த ஏவுகணை இருக்கும். அதாவது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை உருவாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகை ஏவுகணைகளை தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் தடுக்க முடியாது என்பதால் இலக்கை துல்லியமாக தாக்கியே தீரும் என்பது அவற்றின் சிறப்பம்சமாகும். அதனால்தான் பிரான்ஸ் போன்ற நாடுகள் அந்த வகை ஏவுகணைகளை மட்டுமே வைத்துள்ளன. இது மிகவும் சக்தி வாய்ந்ததும் ஆபத்தானதுமாகும். பொதுவாகவே கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுப்பது மிகவும் கடினமாகும். அதிலும் குறிப்பாக நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மிகவும் ஆபத்தானவையாகும். அதுபோன்று எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை நம் நாடு உருவாக்குகிறது என்றால் அது ஒரு சிறிய விஷயம் அல்ல. கே ஃபைவ் வகையைச் சேர்ந்த ஏவுகணையே ஐந்தாயிரத்து ஐநூறு முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய ஒரு கண்டம்தாவு ஏவுகணையாகும். அது நமது அக்னி ஃபைவ் ஏவுகணைக்கு நிகரான ஏவுகணையாகும். K six ஏவுகணை அக்னி சிக்ஸ் ஏவுகணையை போன்றதாக இருக்கும். நாம் அக்னி தொடரை பார்த்தால் அக்னி ஃபைவ் என்பது நமது முதலாவது கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். அதன் தூரம் ஐந்தாயிரத்து ஐநூறு முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரையாகும். அக்னி சிக்ஸ் என்பது எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூர வரம்பை கொண்டுள்ளதாகும். பின்னர் சூர்யா ஏவுகணை எப்போதுமே ஒரு ரகசியமாக பராமரிக்கப்படும் ஏவுகணையாக உள்ளது. அதனால் அது குறித்து கூடுதல் தகவல்கள் யாருக்கும் தெரியாது. ஆனால் கேள்விப்படுவதன் அடிப்படையில் அது பதினாறாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் தூரம் செல்லக்கூடியதாக தெரிகிறது. அதே மாதிரியான வடிவமைப்பை கே தொடர் ஏவுகணைகளிலும் காணலாம். கே ஃபைவ் என்பது ஐந்தாயிரத்து ஐநூறு முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் தூர வரம்பை கொண்டது. அதேபோல் K six என்பது எட்டாயிரம் முதல் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூர வரம்பை கொண்டதாகும். அடுத்து கே செவன் அல்லது அதை போன்ற ஒரு ஏவுகணை வந்தால் அதன் தூரம் இன்னும் அதிகமாக இருக்கும். அமெரிக்காவிடம் ட்ரைடன் டூ மற்றும் மினிட்மேன் ஆகிய இரண்டு கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தற்போது செயல்பாட்டில் உள்ளன. ரஷ்யாவிடம் பல வகையான கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. ரஷ்யா இந்த துறையில் மிகவும் மாறுபட்ட வகைகளை உருவாக்கியுள்ள நாடாகும். ரஷ்யாவின் R S twenty four, R S twenty eight போன்றவை பதினோராயிரம் முதல் பதினாறாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியவையாகும். சீனாவிடம் D F thirty one, D F forty one போன்ற கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. இப்போது ஒரு விஞ்ஞானி வெளிப்படுத்தியதன் மூலம் ஒரு விஷயம் தெளிவாகிறது. இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது, குறிப்பாக இராணுவ வலிமையில். ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு கண்டம் தாண்டு பாலிஸ்டிக் ஏவுகணையை உருவாக்குவதென்பது நமது தொழில்நுட்பம் எந்த அளவு முன்னேறி உள்ளது என்பதை காட்டுகிறது. அமெரிக்காவிற்கு கூட ஐசிபிஎம்களை உருவாக்குவது கடினமான விஷயம்தான். அதனால் தான் மிகச்சில நாடுகளால் மட்டுமே அதை உருவாக்க முடிந்துள்ளது. ஐரோப்பாவில் பிரிட்டனால் கூட அதை உருவாக்க முடியவில்லை. அவர்கள் அமெரிக்காவிடமிருந்துதான் வாங்குகிறார்கள். அதேபோல் பிரான்சும் நிலத்திலிருந்து ஏவக்கூடிய ஐசிபிஎம்ஐ உருவாக்க தயாராக இல்லை. முன்பு இருந்ததாக கூறப்படுகிறது, ஆனால் இப்போது பிரான்சிடம் இல்லை. காரணம், அது மிகவும் சிக்கலான தொழில்நுட்பம் கொண்டதாகும். இந்தியா அதை உருவாக்கி வைத்துள்ளது மட்டுமல்லாமல் புதிய வகைகளையும் உருவாக்கி கொண்டுள்ளது. இது ஒரு முக்கிய சக்தியாக நாம் வளர்ந்து வருவதற்கான சான்றாகும். பாரதத்தின் இந்த இராணுவத்துறை வெற்றிகள் எல்லாம் நமது வளர்ச்சியை காட்டுகின்றன, வலிமையை வெளிப்படுத்துகின்றன. ஜெய்ஹிந்த்.